நைஜீரியாவின் வடக்கு போர்னோ மாநிலத்தில் பெண் தற்கொலை குண்டுதாரிகளால் நடத்தப்பட்ட தொடர் தாக்குதல்களில் குறைந்தது பதினெட்டு பேர் கொல்லப்பட்டனர்
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மற்றும் நாற்பத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். கோசா நகரில் நேற்று முன்தினம் நடந்த திருமணம், இறுதிச் சடங்கு மற்றும் வைத்தியசாலையை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்நாட்டின் வடக்கே அமைந்துள்ள போர்னோ மாகாணத்தில் முதலில் திருமண நிகழ்ச்சியில் குண்டுவெடிப்பு நடந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கோஜா நகரில் உள்ள பொது வைத்தியசாலையில் மற்றொரு குண்டுவெடிப்பு நடந்துள்ளது. இதன் பின்னர் திருமண நிகழ்ச்சியில் உயிரிழந்தவர்களின் இறுதி சடங்கில் மூன்றாவது குண்டுவெடிப்பு நடந்துள்ளது. குழந்தையை முதுகில் சுமந்தபடி வந்த பெண்ணொருவர் குறித்த தற்கொலை வெடிகுண்டு தாக்குதலை நடத்தியுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. நைஜீரியாவின் போர்னோ மாநிலம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இஸ்லாமிய கிளர்ச்சி மோதலின் மையமாக உள்ளது. நைஜீரிய இராணுவம் தீவிரவாத குழுக்களை வலுவிழக்கச் செய்துள்ள நிலையில் பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர் மீது அவர்கள் தொடர்ந்து கொடிய தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். அத்தோடு தற்போதைய தற்கொலை குண்டு தாக்குதல் காரணமாக குழந்தைகள், வயோதிபர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்களை உள்ளடக்கிய இறப்புகளை போர்னோ மாநில அவசர மேலாண்மை அமைப்பின் தலைவர் பார்க்கிண்டோ சைடு உறுதிப்படுத்தியுள்ளதோடு காயமடைந்தவர்களில் பத்தொன்பது பேர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த தாக்குதல்களுக்கு இதுவரை எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை என தெரிவித்துள்ள நைஜீரிய அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.